உலக அரசியலில் சில அரசியல் தலைவர்கள் எப்படி எதிர்மறையான சில அரசியல் யுக்திகளை பாவிச்சு குறுகிய காலத்துக்குள்ள மக்கள் மத்தியில பிரபலியம் அடைந்தார்கள், தேர்தலில் எவ்வாறு வென்றார்கள், சில சர்ச்சையான விஷயங்களில் எப்படி சிக்கினார்கள், சில சர்ச்சையான விஷயங்களை எப்படி ஏற்படுத்தினார்கள் என்பது நிறைய விஷயங்களை இந்த வீடியோ வந்து நாங்க பார்க்க போறோம். நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னு சொன்னா அவருக்காக சப்ஸ்கிரைப் பண்ணிச்சு வீடியோ திறந்து பாருங்க. இலங்கையில மட்டுமில்ல, இலங்கையை தாண்டி உலகத்தில் இருக்கிற நிறைய நாடுகள் இருக்கிற ஒரு சில நபர்கள் தங்களுடைய சுய அரசியல் லாபத்துக்காக பார்த்தோம் என்று சொன்னா சில எதிர்மறையான சந்தைப்படுத்தல் யுக்திகளை பாவிச்சு குறுகிய காலத்துக்குள்ள மக்கள் மத்தியில பிரபல்யம் அடைஞ்சு தேர்தலில் வென்றிருக்கிறார்கள். உலகத்தில தலை சிறந்த நாடுன்னு சொல்லப்படுற அமெரிக்காவில நாங்க பார்த்தோம்னு சொன்னா 1900 ஆண்டு அமெரிக்காவினுடைய நோர்த் கரோலினா மாநிலத்துல பார்த்தோம்னு சொன்னா ஒரு தேர்தல் ஒன்று நடக்குது. அந்த தேர்தலில் ஜெஸ்ஸி ஹெல்ம்ஸ் சொல்லப்பட்ட நபர் ஒருவர் போட்டியிடுறார். அந்த நபர் எதிர்மறையான சந்தைப்படுத்தல் யுக்தியை பாவிச்சு அந்த தேர்தலில் சில பிரச்சார நடவடிக்கைகளை வந்து செய்கிறார். அவர் தன்னுடைய தேர்தல் பிரச்சாரத்துல பார்த்தோம்னு சொன்னா ஒரு எதிர்மறையான விளம்பரப்படுத்தல் யுக்தியை கையாளுறார். எப்படி அவர் செஞ்சிருக்கிறேன்னு சொன்னா, ஒரு வெள்ளை இனத்தவருடைய கைகள் கட்டப்பட்டு அதற்கு பக்கத்துல இது நியாயமான்னு சொல்லி எழுதி விளம்பரப்படுத்துறார். இந்த விளம்பரப்படுத்தல் யுக்தி மூலம் பார்த்தோம்னு சொன்னா அவர் மக்கள் மத்தியில பிரபல்யம் அடைகிறார். இந்த விளம்பரப்படுத்தலுக்கு என்ன அர்த்தம்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா, வெள்ளை இனத்தவருடைய கைகளில் இருந்த தொழில் வாய்ப்புகள், வேலை வாய்ப்புகள், தொழில் முயற்சிகள் அனைத்தும் பறிக்கப்பட்டிருப்பதாக, யாரால பறிக்கப்பட்டிருப்பதான்னு சொன்னா கருப்பு இனத்தவர்களால பறிக்கப்பட்டதாக சொல்லி அந்த பிரச்சார நடவடிக்கையை வந்து மேற்கொள்றார். இதனால பார்த்தோம்னு சொன்னா இப்படி ஒரு கீழ்த்தரமான, இப்படி ஒரு மிக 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 மோசமான ஒரு எதிர்மறையான சந்தைப்படுத்தல் யுக்தியை பாவிச்சு இவர் வந்து மக்கள் மத்தியில பிரபஞ்சம் அடைகிறார். அவர் அங்க என்ன செஞ்சிருக்கிறாருன்னு சொன்னா உண்மையாவே இனங்களுக்கு இடையில வந்து பிரிவினையை தூண்டி இருக்கிறார், இன வெறியை வந்து தூண்டி மக்களுடைய வாக்குகளை வந்து பெற்றிருக்கிறார். இப்படி ஒரு எதிர்மறையான ஒரு சந்தைப்படுத்தல் யுக்தியை, எவ்வளவுக்கு ஒரு கீழ்த்தரமான ஒரு சந்தைப்படுத்தல் யுக்தியை, அதாவது இனங்களுக்கு இடையில இனவெறியை தூண்டுற மாதிரி பிரச்சார நடவடிக்கையை மேற்கொண்டு பிரச்சாரம் செஞ்சு இவர் இந்த தேர்தலில் தோத்திருக்கிறான்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா இல்ல, இவர் இந்த தேர்தலில் வென்றிருக்கிறார். அப்ப நாங்க எங்களுக்கு ஒரு கேள்வி ஒன்று ஏற்படும். இந்த இடத்துல எதிர்மறையான இவ்வளவுக்கு ஒரு கீழ்த்தரமான, இவ்வளவுக்கு ஒரு படு மோசமான இனங்களுக்கு இடையில வந்து இனவெறியை தூண்டுற மாதிரி பிரச்சாரத்தை செஞ்சு இவர் தேர்தலில் வென்றிருக்கிறார். அப்ப என்ன இவங்களுக்கு மக்கள் வாக்கு போட்டிருக்காங்கன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா அங்கதான் ஒரு விஷயம் இருக்குது. இந்த எதிர்மறையான சந்தைப்படுத்தல் யுத்தியில விஷயம் இருக்குது. இந்த எதிர்மறையான சந்தைப்படுத்தல் யுத்தியை வந்து சரியா கையாண்ட நபர்களை பார்த்தோம்னு சொன்னா தேர்தலில் வென்றிருக்கிறாங்க. யாருமே வந்து தோத்ததாக இல்ல. ஒரு சில நபர்கள் தோத்துருக்காங்க. இதற்கு அப்புறம் பார்த்தோம்னு சொன்னா அமெரிக்காவில இன்னொரு தேர்தல் நடந்திருக்குது. அந்த தேர்தலில் போட்டியிட்ட ஒரு நபர் கூட பார்த்தோம்னு சொன்னா அவரும் இதே மாதிரி ஒரு எதிர்மறையான ஒரு சந்தைப்படுத்தல் யுத்தியை தான் கையாண்டிருக்கிறார். ஆனா அவர் அந்த தேர்தலில் தோத்து இருக்கிறார். அவர் என்ன செஞ்சிருக்கிறாருன்னு சொன்னா அமெரிக்காவினுடைய இராணுவத்தினர் சித்திரவதை செய்வதாக ஒரு எதிர்மறையான விஷயத்தை வந்து சொல்லியிருக்கிறார். இப்படி ஒரு சர்ச்சையான விஷயத்தை சொல்ற மூலம் பார்த்தோம்னு சொன்னா மக்கள் மத்தியில் இலகுவாக சென்றடைய முடியும், மக்கள் மத்தியில் இலகுவாக பிரபல்யம் அடைய முடியும்.
அப்ப அந்த நபரும் இதே மாதிரி ஒரு எதிர்மறையான விஷயத்தை சொல்லி, ஆனா அவர் தேர்தலில் வெளியில, அவர் தேர்தலில் தோத்து இருக்கிறார், படு மோசமாக தோத்து இருக்கிறார். எதற்காகன்னு சொன்னா இந்த எதிர்மறையான விஷயத்தை வந்து அவரால் சரியாக கையாள முடியலை. இந்த எதிர்மறையான விஷயத்தை வந்து எந்த அளவுக்குள்ள கையாளணும்னு சொல்லி அந்த கையாளுற நபருக்கு கட்டாயம் தெரிஞ்சிருக்கணும். 1990ஆம் ஆண்டு ஜெசி ஹெல்ம்ஸ் பாவிச்ச இந்த பிரச்சார நடவடிக்கையானது உலக அரசியல் இருக்கிற பிரச்சார நடவடிக்கைகளை வந்து மிக மோசமான ஒரு பிரச்சார நடவடிக்கையாக கருதப்பட்டிருக்கிறது. இதற்கு பிறகு பார்த்தோம்னு சொன்னா அமெரிக்காவில அதிகமாக இந்த Negative Marketing விஷயத்தை கையாண்ட நபர் யாருன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள். டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் வந்து Negative Marketing சொல்றதை விட நெகட்டிவ் பிராண்டிங் என்ற ஒரு விஷயத்தை வந்து கையாண்டிருக்காரு. அதாவது அவரை எதிர்த்து போட்டியிடுற நபர்கள், அதாவது டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுடைய எதிரிகள்னு சொல்லப்படுற நபர்களை வந்து சில சொற்களை பாவிச்சு அழைச்சிருக்கிறார். அந்த சொற்களை பாவிச்சு அந்த நபர்களை வந்து கேவலப்படுத்தியிருக்கிறார். அந்த நபர்களை வந்து அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தியிருக்கிறார். இதனால பார்த்தோம்னு சொன்னா மக்கள் மத்தியில அந்த நபர்கள் தொடர்பாக எதிர்மறையான சிந்தனைகள், எதிர்மறையான விஷயங்கள், எதிர்மறையான கற்பனைகள் வந்து மக்கள் மத்தியில விதைக்கப்பட்டிருக்குது. இதனால பார்த்தோம்னு சொன்னா மக்களுக்கு டொனால்ட் ட்ரம்புடைய எதிரிகள் மீது வெறுப்பு ஏற்பட்டிருக்குது. இந்த நெகட்டிவ் பிராண்டிங், Negative Marketing சொல்லப்பட்ட விஷயத்தால பார்த்தோம்னு சொன்னா டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் மக்களை மட்டும் தந்த பக்கம் முழுக்கையில, மக்கள் மத்தியில மட்டும் அவர் பிரபல்யம் அடையல, ஊடகங்கள்ட பக்கமும் வந்து அதிகமாக பிரபல்யம் அடைஞ்சிருக்காரு. ஏன்னு சொன்னா ஊடகங்களுக்கு வந்து அவர் வந்து நிறைய கண்டென்ட் கொடுத்திருக்கிறார். அதாவது சில சர்ச்சையான விஷயங்களை கதைக்கிறது, சர்ச்சையான விஷயங்களை ஏற்படுத்துறதால பார்த்தோம்னு சொன்னா ஊடகங்களுக்கு அது வந்து ஒரு விஷயம், ஒரு செய்தியாக அமைஞ்சிருக்குது. அதாவது ஊடகங்களுக்கு இவர் வந்து நிறைய கண்டென்ட் கொடுக்கறதால ஊடகங்கள் எல்லாமே வந்து அவர் பக்கம் போயிருக்குது. இலங்கையில கூட பார்த்தோம்னு சொன்னா இருக்கிற ஒரு சில அரசியல்வாதிகள் இப்படித்தான் சில சர்ச்சையான விஷயங்களை செய்யறது, சர்ச்சையான விஷயங்களை ஏற்படுத்துறது, தெரிஞ்சு கொண்டு சில தவறுகளை செய்யறது. அதாவது அவங்க செய்யற தவறுகளை எல்லாம் பார்த்தோம்னு சொன்னா பெரிய அளவில் இருக்காது, பெரிய அளவில் இருக்காது, ஒரு சின்ன சின்ன தவறா இருக்கு. அதாவது சாதாரணமாக ஒரு நோமலா ஒரு படிப்பறிவு இருக்கிற ஒரு ஆளுக்கு கூட இந்த விஷயம் பிள்ளைன்னு தெரியும். அப்படி தெரிஞ்ச விஷயத்த கூட வந்து அவங்க வேணுமென்றே செய்வாங்க. அதாவது அந்த விஷயங்கள் எல்லாம் அவங்க வந்து தெரியாம செய்யற விஷயங்கள் இல்ல, தெரிஞ்சு கொண்டே சில பிள்ளைகளை செய்வாங்க. ஏன்னு சொன்னா அந்த விஷயத்தை வச்சுக்கொண்டு அதை வந்து ஒரு சர்ச்சையாக்கி, அதை வந்து ஒரு பிரச்சனையாக்கி மக்கள் மத்தியில வந்து திரும்ப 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 தங்களுடைய பேரையும் தங்களுடைய புகைப்படத்தையும் பதிச்சு கொண்டே இருப்பாங்க. அது மட்டும் இல்லாம ஊடகங்களையும் வந்து தங்களோட பக்கம் முழுப்பாங்க. எதனால சொன்னா ஊடகங்களுக்கு வந்து இவர் வந்து அடிக்கடி கண்டென்ட் கொடுக்கறதால ஊடகங்களும் அவற்றை பக்கம் போய் நிற்பாங்க. இதனால பார்த்தோம்னு சொன்னா ஒரு பக்கத்துல அவர் வந்து மக்கள் மத்தியில பிரபல்யம் அடைஞ்ச ஒரு பேர், இன்னொரு பக்கத்துல பார்த்தோம்னு சொன்னா அதிகமாக அவருடைய பேர் வந்து ரிப்பீட் ஆகி கொண்டிருக்கு. இந்த விஷயங்களை எல்லாம் பாவிச்சு தேர்தலில் வந்து அவங்க வெல்றாங்க. அதாவது இந்த Negative Marketing, நெகட்டிவ் பிராண்டிங் என்ற விஷயத்தை சரியா கையாடுறவங்க தேர்தலில் வெல்றாங்க. இந்த இடத்துல மக்களாகிய நாங்க வந்து கொஞ்சம் யோசிக்கணும். அவங்க செய்யற எல்லாமே வந்து நெகட்டிவான விஷயங்கள், அதாவது Negative Marketing என்ற விஷயத்தை வந்து கையாளுறாங்க, சர்ச்சையான விஷயங்களை செய்யறாங்க, சர்ச்சையான விஷயங்களை கதைக்கிறாங்க, சர்ச்சைகளை ஏற்படுத்துறாங்க. இருந்து நாங்க எப்படி அவங்களுக்கு வாக்களிக்கிறோம் என்ற விஷயத்தை வந்து நாம சிந்திக்க வேண்டிய நிலையில இருக்கிறோம். அடுத்த விஷயம் என்னன்னு சொன்னா இப்படி Negative Marketing, நெகட்டிவ் பிராண்டிங் என்ற விஷயத்தை கையாண்டு இந்த நபர்கள் வந்து தேர்தலில் வென்றுட்டு மட்டும் போறாங்கன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா இல்ல, இவங்க சமூகத்துல ஒரு சில பக்க விளைவுகளையும் ஏற்படுத்தி தான் போறாங்க. என்ன மாதிரியான பக்க விளைவுகளை ஏற்படுத்தி போறாங்கன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா, இனங்களுக்கு இடையில பிளவுகளை ஏற்படுத்துறாங்க, இன வெறியை தூண்டுறாங்க, இன வெறியை தூண்டுற மாதிரி கேட்கறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த நபர்கள் எல்லாம் சர்ச்சையான விஷயங்களை கதைக்கணும், சில சர்ச்சைகளை ஏற்படுத்தணும், தாங்க வந்து ரிப்பீட்டா மக்கள் மத்தியில தங்களோட பேர் அடிபட்டு கொண்டே இருக்கணும், தாங்க பிரபல்யம் அடைஞ்சு கொண்டே இருக்கணும்ன்றதால பார்த்தோம்னு சொன்னா சில நபர்கள் பற்றி பொய்யான பிரச்சாரங்கள், பொய்யான விஷயங்களை வந்து சொல்றாங்க. இப்படி ஒரு சில பக்க விளைவுகளையும் இந்த நபர்கள் வந்து ஏற்படுத்தி தான் போறாங்க. ரைட். இப்ப பார்த்தோம்னு சொன்னா இலங்கையில கூட இப்படி ஒரு சில Tamil அரசியல்வாதிகள் கூட இருக்கிறாங்க. இப்படி தொடர்ச்சியாக வந்து சர்ச்சையான விஷயங்கள் செய்யறது, சர்ச்சையான விஷயங்களை கதைக்கிறது, சர்ச்சைகளை ஏற்படுத்துறது, சில நபர்களை பற்றி பொய்யான பிரச்சாரங்களை செய்யறது, சில நபர்களை பற்றி பொய்களை சொல்லி அந்த நபர்களை வேணுமெண்டே வந்து அந்த நபர்களை வந்து தூண்டுவாங்க. அப்படியான விஷயங்களை எல்லாம் செஞ்சு தொடர்ந்து தாங்க வந்து ட்ரெண்டிங்ல இருக்கணும்னு சொல்லி நினைக்கிற Tamil அரசியல்வாதிகள் எங்கள் மத்தியில இருக்கிறாங்க. ரைட். அடுத்த விஷயம் என்னன்னு சொன்னா, இப்ப வந்து நாங்க உலக அரசியல் இருக்கிற ஒரு சில அரசியல்வாதிகளை பார்த்தோம். ரைட். இப்ப ஒரு நல்ல அரசியல்வாதிக்கு என்ன மாதிரியான பண்புகள் இருக்கும், ஒரு நல்ல அரசியல் தலைவருக்கு என்ன மாதிரியான பண்புகள் இருக்கும்னு சொல்லி மக்கள் எதிர்பார்க்கறாங்கன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா, முதலாவது விஷயம் அவருக்கு வந்து ஒரு முடிவெடுக்கிற திறன் இருக்கும். அதாவது ஒரு பிரச்சனை ஒன்று ஏற்படுகிற பட்சத்துல அந்த பிரச்சனை தொடர்பாக ஆராய்ஞ்சு அந்த பிரச்சனை தொடர்பான தகவல்களை சேகரித்து அந்த பிரச்சனை தொடர்பாக தன்னுடைய அணியோட கதைச்சு அந்த பிரச்சனை தொடர்பான ஒரு முடிவினை வந்து எடுக்கக்கூடிய ஆற்றல் வந்து அவருக்கு இருக்கும். இப்ப நாங்க வாக்கு போட்ட Tamil அரசியல்வாதிகளுக்கு அந்த திறன்கள் இருக்கான்னு சொல்லி நாம யோசிச்சு பார்க்கணும். இனி நாம வாக்கு போட போற அரசியல்வாதிக்கு கூட அந்த திறன் இருக்கான்னு சொல்லி நாம யோசிச்சு வாக்களிக்க வேண்டும். அடுத்த முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னா, அவருக்கு வந்து மன வலிமை இருக்கணும். மன வலிமைன்னு சொல்றது வந்து இப்ப மன தைரியம் என்று அர்த்தம் இல்லை. அதாவது நான் தனியே தான் வந்திருக்கிறேன், இந்த இடத்துல நிக்கிறேன், சண்டைக்கு வாங்க வாங்க என்று சொல்றது வந்து மன வலிமை இல்லை. அது வந்து மன வலிமை இல்லை. மன வலிமை என்றா என்னன்னு சொன்னா, எல்லா மனுஷனுமே வந்து பிளவிடுவாங்க. ஒரு அரசியல் தலைவர் பிளவிடுற பட்சத்துல அவருக்கு வாக்களிச்ச நபரோ அல்லது அவருக்கு வாக்களிக்காத நபரோ வந்து அந்த பிழை தொடர்பாக சுட்டி காட்டும் பொழுது அல்லது அந்த பிழை தொடர்பாக விமர்சனத்தினை முன்வைக்கும் பொழுது வந்து அதை வந்து அவர் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பான்மையில இருக்கிறாரா, அந்த பிழையை வந்து அவர் தான் செஞ்சது பிழை என்று சொல்லி ஒத்துக்கொண்டு ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பான்மையில் இருக்கிறாரா, அதைத்தான் வந்து இந்த இடத்துல மன வலிமைன்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது அந்த பிழையை ஏற்றுக்கொண்டு அந்த விமர்சனத்தினை ஏற்றுக்கொண்டு அந்த விமர்சனம் தொடர்பாக அவர் வந்து கொஞ்சம் கவனம் செலுத்தி அந்த பிழையை மாற்றக்கூடிய ஒரு மனப்பக்குவத்தில் இருக்கிறார் என்றுதான் இந்த இடத்துல மன வலிமையாக பார்க்கப்படுகிறது. எங்களுக்கு தெரிய நிறைய அரசியல்வாதிகளுக்கு அந்த விஷயம் வந்து இல்லை. எங்களில் இருக்கிற Tamil அரசியல்வாதிகளை நாங்கள் உதாரணத்துக்கு எடுத்தோம்னு சொன்னா, அவங்க செய்யற பிழை தொடர்பாக நாங்க சமூக வலைதளத்துல ஒரு விஷயத்த சொன்னோம்னு சொன்னா அவங்க திரும்ப எங்கள்கிட்ட வந்து போல் பாஸ் பண்ற மாதிரி ஒரு விஷயத்த வந்து செய்வாங்க. அதாவது திரும்ப எங்களை வந்து இன்னொரு பிரச்சனையில கொண்டு போய் விட்டுட்டு அல்லது எங்கள் மீது இன்னொரு குற்றச்சாட்டை வந்து முன்வைப்பாங்க, அல்லது எங்களை வந்து கோவப்படுத்துற மாதிரி தூண்டுற மாதிரி சில விஷயங்களை செய்வாங்க. அப்படியான அரசியல்வாதிகளும் இருக்கிறாங்க எங்கள் மத்தியில். அதாவது தங்களுடைய பிழைகள், தங்களுடைய தவறுகள் வந்து தங்கள் மீதான விமர்சனங்கள் முன்வைக்கப்படும் பொழுது அதனை ஏற்றுக்கொள்ள மனப்பக்குவம் இல்லாம அதை வந்து வேற மாதிரி திசை திருப்புற, அதுக்கு வந்து கோவப்பட்டு ரியாக்ட் பண்ற சில அரசியல்வாதிகளும் இருக்கதான் செய்யறாங்க. ரைட். அடுத்த விஷயம் என்னன்னு சொன்னா, நேர்மையும் நெறிமுறையும். நேர்மையும் நெறிமுறையும் எந்த உலகத்துல நாம எந்த ஒரு நல்ல அரசியல் தலைமை எடுத்தாலும் அதுக்கு அடிப்படையான விஷயம் வந்து நேர்மையும் நெறிமுறையும். நேர்மைன்னு சொன்னா எங்களுக்கு தெரியும், அதுக்கு நம்ம விளக்கம் சொல்ல தேவையில்லை. இந்த நெறிமுறை என்று சொன்னா என்னன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா நம்பிக்கை. அதாவது எங்கள்கிட்ட வந்து அவங்க வாக்கு கேட்கும் போது, ஒரு தேர்தலில் வந்து அவங்க எங்கள்கிட்ட வாக்கு கேட்கும் போது ஒரு வாக்குறுதிகள் எங்களுக்கு தருவாங்க. அந்த வாக்குறுதிகளை அவங்க காப்பாத்துறாங்களா, அல்லது தேர்தலில் வென்ற பிறகு அந்த வாக்குறுதியை விட்டுட்டு வேறொரு விஷயத்தை செய்யறாங்களா, அல்லது இனி அடுத்ததாக ஒரு தேர்தல் நடைபெற போகுதுன்னு சொன்னா அந்த தேர்தலில் வெல்றதுக்காக இன்னொரு வேலையை வந்து செய்யறாங்க. அதாவது நேரத்துக்கு ஏற்ற மாதிரி மாறி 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 கொண்டு போய் கொண்டிருக்கிறாங்க. அவங்க தொடங்கும் போது என்ன வாக்குறுதி தந்தாங்களோ, தொடங்கும் போது என்ன கொள்கையில தொடங்கினாங்களோ அதே கொள்கை, அதே நம்பிக்கை, அதே வாக்குறுதியில கடைசி வரைக்கும் இருக்கிறாங்களா என்றதான் நெறிமுறை. அப்படி பார்த்தோம்னு சொன்னா, அப்படி உலகத்துல இருக்கிற அரசியல் தலைமைகள்ல பார்த்தோம்னு சொன்னா ஒரு சில அரசியல் தலைமைகள் மட்டும் தான் அப்படி இருக்கிறாங்க. அப்படி நெறிமுறை தவறாத அந்த அரசியல் தலைமைகளை மக்கள் இன்றைக்கும் கடவுளா பாக்குறாங்க, இன்றைக்கும் கொண்டாடி கொண்டுதான் இருக்கிறாங்க. எங்களை இருக்கிற Tamil அரசியல்வாதிகள்ல எத்தனை பேர் வந்து இந்த நெறிமுறையோட இருக்கிறாங்க, இந்த நெறிமுறையை காப்பாத்துறாங்க, இந்த நம்பிக்கையை வந்து காப்பாத்துறாங்கன்னு சொல்லி நாம யோசிச்சு பார்க்கணும். இன்றைக்கு இந்த விஷயத்தை உங்களோட பகிர்ந்து வச்சிருந்தேன். நான் இந்த Negative Marketing விஷயத்தை கையாண்டு தேர்தலில் வென்ற Tamil அரசியல்வாதிகள் யாருன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. இனி வரப்போற தேர்தலையும் இந்த நெகட்டிவ் மார்க்கெட்டிங்கை பாவிச்சு அவங்களால வெல்ல முடியுமா என்ற விஷயத்தை வந்து கமெண்ட் செக்ஷன்ல பதிவு செய்யுங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு நல்ல அரசியல் தலைவருக்கு இருக்க வேண்டிய பண்புகள் வந்து ஒரு சில நான் சொல்லியிருந்தேன். இதே மாதிரி உங்களுக்கு தோன்ற பண்புகளையும் வந்து கமெண்ட் செக்ஷன்ல பதிவு செய்யுங்க. இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.